ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஒரு பூண்டு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். என்னோட ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் நல்ல நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. பொரியட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் உரிச்சு வச்சுக்கோங்க. வெந்தயம் கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் அண்டு பூண்டை நான் ஆட் பண்ணுறேன். அடுப்பு லோ ஃப்ளேம் இருக்கட்டும். அந்த வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும் எண்ணெயில். பூண்டு குட்டி சைஸ் பூண்டாக இருந்தால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பெரிய பூண்டை விட சின்ன பூண்டு கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம புளி புளி ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் அவசரத்துக்கு பெருசு பெருசாக போட்டிருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா டக்குன்னு வதங்கிடுவோம். தக்காளி வதங்கட்டுங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒன்றரை டீ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளுங்க, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டும் சேர்த்து நல்லா அந்த ஆயிலோட நல்லா வதங்கி வரணும். மசாலாசெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வச்சு மூடிடுங்க. கொஞ்சம் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி வச்சுருங்க லோ ஃப்ளேமில். இப்போ ஒரு பத்து பல் பூ பத்து பல் தேங்காய் இருக்குங்க. அதை நான் வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். ப்ளைன் தேங்காய் மட்டும் ஊற்றினா போதும், அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜ்லேங்க உப்பு, காரம், புளி மூணுமே செக் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லா மசாலாஸ் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழம்பு இந்த ஸ்டேஜில் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மெத்தடில் கண்டிப்பாக வச்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.